வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் devipattinam மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம மார்க்கெட்ல என்னென்ன மீன்லாம் வந்திருக்கு, அதை எப்படிலாம் ஏலம் எடுக்கிறாங்க, வாங்குறான்றதான் பார்க்க போறோம். நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருக்க மீன், கலிங்க முறை, மாவுளா, செலுவ முறை, இந்த மாதிரி நிறைய மீன்கள் வந்திருக்கு. விலை மீன் எல்லாம் வந்திருக்கு. அந்த பெரிய மீன் பார்த்தீங்கன்னா இதை கட்டான்னு சொல்லுவோம். அதுதான் அந்த மீன் கட்டா. அதெல்லாம் கிலோ 200 ரூபாய்க்கு போகும். இப்போ இந்த திருக்க மீன் ஒவ்வொரு மீனும் 2 கிலோ 2.5 கிலோ அந்த வெயிட்ல இருக்கு. இதோட ரேட் எல்லாமே கிலோ 200 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இந்த முரல் மீனோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கலிங்க முரலும் செலுவ முரலும் ஈக்குவல் ரேட்ல தான் இருக்கும். 350 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் நம்ம மார்க்கெட்ல நல்ல விலை போகும் அந்த முரல் மீன்லாம். இப்போ பாருங்க, ஒருத்தவங்க நண்டு கொண்டாந்து கொட்டுறாங்க. இதே மாதிரி நிறைய பேர் மீன் கொண்டாந்து வச்சிருக்காங்க. அந்த பார்த்தீங்கன்னா சூட மீன், இறாலு, இது மாதிரி நிறைய ஐட்டம் கொண்டாந்து வச்சிருக்காங்க. அந்த சுறா மீன்லாம் கொண்டாந்து போட்ட உடனே ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சுறா மீனுக்கு அவ்வளோ டிமாண்டு. இந்த இறாலை பாருங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷான இறாலு. இது வந்து வெளுப்புக்கு போன இறாலு அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா விடிய காலம் 3 மணிக்கு 3 மணிக்கு தான் இந்த இறால் பிடிக்க போவாங்க. அதனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷான இறாலு. அதுக்காகத்தான் இதை வெளுப்பு இறால் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன ரேட்டு போகுது அப்படின்றத பாருங்க.
எவ்வளோம்மா இறாலு? எவ்வளோ இறாலு?
இந்த மீன் தான் செல்வ முரல் மீன் அப்படின்னு சொல்லுவோம். முரல்லையே பல வகை மீன் இருக்கு. அதுல ஒரு முரல் தான் இது, செல்வ முரல்னு சொல்லுவோம். இந்த மீன் 350 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு ரேட் இருக்கும். விலை மீன், கட்டா மீன் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் கட்டா வந்து கிலோ 200 ரூபா நம்ம வீடியோ ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம். விலை மீன் எல்லாமே 350 ரூபா, 400 ரூபா, 300 ரூபா அந்த ரேஞ்சில் நம்ம கடையில் ஏலம் போகுது. இப்போ இந்த கட்டா மீனை பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. கிலோ 200 ரூபாயின்னு வாங்கினாங்க. இந்த மீன் 6 கிலோ இருந்துச்சு. அதை ஒருத்தவங்க வாங்கி வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம ஊர் மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நண்டுக்கு எப்போதுமே நல்ல ரேட் இருக்கு. இந்த நண்டுலாம் கிலோ 400 ரூபா, 450 ரூபா வரைக்கும் போகும். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.